வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவில் வந்து மொத்தம் 52 அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருக்குது. அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் தான் வந்து நிறைய schemes, mutual fund schemes introduce பண்ணுறாங்க. அது மூலமாக தான் நம்ம இன்வெஸ்ட்லாம் பண்ணுறோம். ஆனால் இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸில் வந்து பெரிய அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் நிறைய பணத்தை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா SBI, ICICI, HDFC. ஆனால் வந்து நம்ம ரிசல்ட்டை பார்க்கும்போது இந்த பெரிய அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸை விட ஸ்மாலர் அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாகவும் அதே மாதிரி அவங்களுடைய ஸ்கீம்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் சார்?
நார்மலி மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில் உண்மை என்னன்னா, ஓரளவுக்கு சைஸ் வந்ததுக்கப்புறம் மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால சைஸ் மட்டும்தான் அண்டர் பெர்ஃபார்மன்ஸ்க்கு காரணமானு சொன்னால் இல்லை. ஆக்சுவலி சைஸை பொறுத்தவரைக்கும் சில AMCs எல்லாம் சில ஸ்கீம்ஸ் பர்டிகுலர்லி இப்போ parag parikh flexi cap 1 லட்சம் கோடி கிராஸ் ஆயிடுச்சு. HDFC balance advantage வந்து 1 லட்சம் கோடி கிராஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஃப்ளெக்ஸி கேப் பேலன்ஸ் அட்வான்டேஜ். இதே இது ஒரு மிட் கேப்போ ஸ்மால் கேப்போ 10,000 20,000 கோடிங்கிற சைஸை கிராஸ் பண்ணும்போதே அதுக்கான லிக்விடிட்டி இருக்கிற கம்பெனிஸை தேடுறதோ அதுக்கான லிக்விடிட்டி இருக்கிற ஆப்ஷன்ஸை தேடுறது கொஞ்சம் சிக்கலான விஷயம். ஸோ நார்மலி இதனாலேயே ஓரளவுக்கு small and mid size AMCs, அதாவது ஒரு ஸ்கீமில் 3000 கோடி 5000 கோடி இருக்கிறவங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் ஈஸி, ஆப்ஷன்ஸ் நிறைய கிடைக்கும். அதாவது ரொம்ப சிம்பிளாக நம்ம சொல்லணும்னா 1 லட்சம் கோடி AUM இருக்கிற ஒரு ஃபண்ட் இருக்குது. அது வந்து ஒரு 5% ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும். 5%ங்கிறது 5000 கோடி. அந்த ஒரு ஸ்டாக்ல 5000 கோடி இன்வெஸ்ட் பண்ணோம்னா 5000 கோடி ஒர்த் ஆஃப் அந்த ஸ்டாக் லிக்விடிட்டி அவைலபிளாக இருக்கணும். அது லார்ஜ் கேப்ஸில் சாத்தியம். மிட் அண்ட் ஸ்மால் கேப்ஸ்லலாம் அது ரொம்ப அவைலபிளாக இருக்காது. ஸோ இதனாலேயே இந்த லிக்விடிட்டி வந்து நார்மலி சின்ன ஏஎம்சிஸ்க்கு சாதகமாக இருக்கிறதுனாலையும் அதுக்கு ஒரு எட்ஜ் இருக்க தான் செய்யுது. இந்த மீடியம் அண்ட் ஸ்மால் சைஸ் ஏஎம்சிஸ்க்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு கண்டிப்பாக. இதனால
சார், இப்போ பெரிய அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி AUM வந்து பெருசாக மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து லார்ஜ் மணி ஹேண்டில் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பதுக்கு தானே வாய்ப்பு இருக்குது.
அது வந்து நீங்கள் சொல்கிறது எக்ஸ்பர்டைஸ் வைஸ், நான் சொல்கிறது லிக்விடிட்டி இந்த ஆஸ்பெக்ட் வைஸ். நீங்கள் சொல்கிறது எக்ஸ்பர்டைஸ் வைஸ் கரெக்ட் தான். ஆக்சுவலி நான் இதை சொல்லும்போது சின்ன ஏஎம்சி சிலதெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இது ரீசன்னு சொல்கிறதுனே ஒழிய அதனால நம்ம சின்ன ஏஎம்சிஸை நாடி போகணுங்கிறது அவசியம் கிடையாது. அதாவது சின்ன ஏஎம்சிஸ்னா ஏதாவது ஒரு வருஷம், இப்போ சமீபத்தில் கூட 2-3 வருஷம் வந்து சின்ன AMCs வந்து டாப்பில் வந்துட்டு போச்சு. பட் அது கன்சிஸ்டண்டாக வருதான்னு பார்க்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு, ஒவ்வொரு வருஷமும் டாப் AMC எது வந்திருக்கு அப்படிங்கிறது. இப்போ இதில் வந்து மீரேங்கிற AMC மட்டும் ஒரு 6 வருஷம் 2010லேருந்து 25 வரையிலும் பார்த்தீங்கன்னா 6 வருஷம் அது டாப்பில் வந்திருக்கு. இதை தவிர எந்த ஏஎம்சியும் அப்படி ரிப்பீட்டடாக வரல. ஸோ இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு AMC சில நேரங்களில் டாப்பில் வரலாம், மீரே விதிவிலக்கு, அதுவுமே அந்த 6 வருஷத்துக்கு அப்புறம் கடந்த ஒரு 6-7 வருஷத்துல அதுவுமே டாப்பில் வரல. ஸோ நம்ம டாப் அப்படிங்கிறது ஏம் பண்ணுறது எப்பவுமே டாப்பில் கிடைக்கிறதுக்கு கஷ்டம். ஏன்னா டாப்புங்கிறது மாறி மாறி வருது. ஸோ அந்த டாப் 25% அதெல்லாம் ஒரு டாப் 30% பர்ஃபார்மன்ஸில் இருக்கிற ஃபண்ட்ஸில் நம்ம இருந்தாலே ஓரளவுக்கு டீசென்ட் ரிட்டர்ன்ஸ் வந்துடும். ஸோ நம்ம வந்து பெரிய ஏஎம்சிஸ் இதை பண்றாங்க. ஆக்சுவலி ஒரு டாப் 25%, 30% பெர்ஃபார்மன்ஸ்ல நிறைய பெரிய ஏஎம்சிஸ் வந்துருது. அவங்க கன்சிஸ்டன்டாகவும் இருப்பாங்க. நீங்க சின்ன ஏஎம்சிஸ் பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு போனீங்கன்னா அடுத்த வருஷம் அது பர்ஃபார்ம் பண்ணுமானா அது டிபெண்ட் பண்ற மாதிரி இருக்காது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குவான்ட்டு, மீரேலாம் வந்து சில இயர்ஸில் பார்த்தோம்னா அவங்க வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
டாப்ல கரெக்ட்.
அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க?
ஸோ குவாண்ட் வந்து ஒரு 3 வருஷத்துல பண்ணியிருக்காங்க. 2020லேருந்து 2022 வரையிலும் பண்ணாங்க. குவாண்ட் வந்து நார்மலி குவாண்ட் பேஸ்ட், அதாவது அல்காரிதம் பேஸ்டு தான் அவங்க பிக் பண்ணுறது, ஸ்டாக்ஸ் பிக் பண்ணுறது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலே அப்படி தான்.
இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல்னு சொல்லலாம்.
ஸோ அந்த 3 வருஷம் அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் நீங்கள் கடந்த 2 வருஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா டாப்ல இல்லைங்கிறது மட்டும் இல்லை, பாட்டம் குவார்டைல் இருக்கு. அதாவது கடைசி 25% தான் இந்த லாஸ்ட் 2 இயர்ஸ்ல கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துல பாட்டம்க்கு வந்துட்டாங்க. ஸோ என்னதான் டாப்ல இருந்தாலும் சரி ஒரு 2022ல அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு உள்ள நுழைஞ்சவங்க 24, 25ல பெர்ஃபார்மன்ஸே இல்லை. ஸோ ஒரு 3 இயர் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தா குவாண்ட் எங்கேயுமே இல்லை, டாப் குவார்டைலே கூட இல்லை. ஸோ நீங்க இன்னைக்கு பார்க்கும்போது கடந்த காலத்தோட பெர்ஃபார்மன்ஸ் தெரியும். அந்த கடந்த காலத்தோட பெர்ஃபார்மன்ஸ் ஃபியூச்சருக்கு அப்ளிகபிளா இருக்குமாங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க். ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் அதிகமாக இருக்கிறது சின்ன ஏஎம்சிஸ்ல தான். பெரிய ஏஎம்சிஸை பொறுத்தவரையிலும் இப்போ ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ இவங்க தான் லார்ஜ் ஏஎம்சிஸ். இவங்களை பொறுத்தவரையிலும் ஐ மீன் நிப்பான் எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் நம்பர் 1ல வராமல் இருந்திருக்கலாம் நிறைய வருஷத்துல. ஆனால் கன்சிஸ்டன்சி இங்கே நிறைய பாசிபிளாக இருக்கு. கன்சிஸ்டன்சி அபவ் ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்து கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அதுதான் ஏதாவது ஒரு வருஷத்துல பெர்ஃபார்ம் பண்ணி அடுத்த வருஷம் இல்லாம போற பெர்ஃபார்மன்ஸோட பெட்டர்.
சார், இப்போ ஒரு இன்வெஸ்டர் பர்ஸ்பெக்டிவ்ல வந்து எந்த ஏஎம்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனும் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி 52 AMC இருக்குது, நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. எந்த ஏஎம்சியை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்ற கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே பொதுவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் எப்படி நம்ம வந்து ஒரு AMC அதோடைய ஸ்கீம்ஸை வந்து நம்ம வந்து பிக் பண்ணணும்?
AMC filter அப்படின்னு நம்ம பொதுவாக பார்க்க போனால் லார்ஜர் ஏஎம்சிஸை சூஸ் பண்ணுறது தான் சின்ன இன்வெஸ்டருக்கு கரெக்ட். நீங்கள் சொன்னது ஒரு முக்கியமான பாயிண்ட். 15 வருஷம் 20 வருஷம் இருந்தவங்க தான் பெரிய ஏஎம் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அத்தனை வருஷத்தோட ட்ராக் ரெக்கார்டு இருக்குது, அந்த ஃபண்ட் வருஷத்துக்கு அத்தனை வருஷத்தோட ரெப்புடேஷன் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பெரிய டிபெண்டபிலிட்டியை கொடுக்குது. இதனாலேயே அந்த மட்டும் இல்லை, நீங்கள் டாப் 10 ஏஎம்சிஸ் இண்டஸ்ட்ரியோட ஏஎம் 77 லட்சம் கோடியில் 75% இந்த டாப் 10 ஏஎம்சிஸ்ல தான் இருக்கு. ஸோ அந்த லெவலுக்கான experience, expertise, skill sets, analyst எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. இங்கே ஓரளவுக்கு பெரும்பாலான ஏஎம்சிஸ் ஓரளவுக்கு கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சின்ன இன்வெஸ்டர்ஸ் இந்த பெரிய ஏஎம்சிஸை தான் நாடி போடணும். இது ஏஎம்சி லெவலில். ஸ்கீம்னு வந்துட்டா ஃப்ளெக்ஸி கேப் இருக்கு, மல்டி கேப் இருக்கு, மிட் கேப் இருக்கு, ஸ்மால் கேப் இருக்கு. ஸ்கீம்னு வந்துட்டா நீங்க இன்னும் கொஞ்சம் இறங்கி போய் எந்த பர்டிகுலர் ஸ்கீம் வந்து கன்சிஸ்டண்டா பெர்ஃபார்ம் பண்ணுது, ஒரு கடந்த 10 வருஷத்துல அடிக்கடி ஒரு டாப் குவார்டைல அல்ல அபோவ் ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் போய் சூஸ் பண்ணணும். ஸோ முன்னாடி சொன்னது ஏஎம்சிக்கு, அப்புறம் சொன்னது ஸ்கீமுக்கு. கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் அதாவது நம்பர் 1 இருக்கணுங்கிறது அவசியம். நம்பர் 1 எந்த ஏஎம்சியும் எந்த ஃபண்டும் இருக்க முடியாது கன்சிஸ்டண்டா. அந்த டாப் 25 எல்லாம் டாப் 30%ல அதே மாதிரி அபவ் ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த கேட்டகரியில வர்ற ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணாலே போதுமானது.
சார், ஒரு ஏஎம்சியோடைய பெட்டர் பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி பேசலாம். ஒன்று வந்து லாங் டேர்ம் பிளான்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கா, இல்லை வந்து short term high risk move அப்படின்றது வந்து முக்கியமான ரீசனாக இருக்கா?
லாங் டேர்ம் ஃபோக்கஸ் இருக்கிறது தான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். இப்போது சமீபத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா 2024ல் மோத்திலால் டாப் பர்ஃபார்மர், அதுக்கு முன்னாடி ஜேஎம் டாப் பர்ஃபார்மர். இவங்களுக்கெல்லாம் stock picks, concentrated stock picks work ஆயிருக்கு. ஸ்டாக் பிக்ஸ் கரெக்டாக பண்ணாங்கிறது மட்டும் இல்லை, சிங்கிள் ஸ்டாக்ல இருக்கிற கான்சென்ட்ரேஷன் ஜாஸ்தி. ஒரு ஸ்டாக்ல மற்றவங்க 3% இன்வெஸ்ட் பண்ணும்போது இவங்க 7-8% அதெல்லாம் 10% கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது வெறும் 15 ஸ்டாக்ல என்டையர் போர்ட்ஃபோலியோ முடிஞ்சு போகலாம், 25 ஸ்டாக்ல என்டையர் போர்ட்ஃபோலியோ முடிஞ்சு போகும். அந்த கான்சென்ட்ரேஷன், அந்த ரிஸ்க் சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகும். கன்சிஸ்டண்டாக நீங்கள் 5 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 5 வருஷத்துக்கு நான் ஒரு ஃபண்டில் இருக்கணும், அந்த fund above average top quartile performance கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எப்போவுமே கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்காது. அதுக்கு பை அண்ட் ஹோல்டு, கரெக்டான ஸ்டாக்ஸை பிக் பண்ணிட்டு ஹோல்ட் பண்ணிட்டு அந்த ஸ்டாக்ஸ் எப்போ சோட போகுதோ அப்போ மட்டும் மாத்திர ஃபண்ட்ஸு. அதே மாதிரி போர்ட்ஃபோலியோ வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக வச்சுக்காம ஒரு 30-40, 30லேருந்து 50 ஸ்டாக் வச்சிருக்கிற அந்த மாதிரி larger wide spread portfolios, buy and hold, ரொம்ப சேர்ன் இல்லாமல் கரெக்டான பிக் எடுத்து ஆக்ஷன் எப்போ தேவையோ அப்போ மட்டும் பண்ணுற ஃபண்ட்ஸ் தான் ஒரு சின்ன இன்வெஸ்டருக்கு கரெக்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும்.
சார், இப்போ ஒரு ஏஎம்சியோடைய ஸ்கீம்ஸை சூஸ் பண்ணும்போது அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸுடைய ட்ராக் ரெக்கார்டை நம்ம பார்த்து நம்ம வந்து அந்த ஸ்கீமை சூஸ் பண்ணுமா, இல்லை அந்த பிராண்ட் நேமே வந்து போதுமானது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபண்ட் ஹவுஸோட ஃபிலாசபி, அவங்களோட அப்ஜெக்டிவ், அவங்களோட சிஸ்டம்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன் அதுக்கப்புறம் தான் இண்டிவிஜுவல்ஸ் வர்றாங்கன்னு சொன்னோன்னா, இப்போது நம்ம இன்னைக்கு ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, ஒரு ஃபண்ட் பர்டிகுலர் ஏஎம்சியில் ஒருத்தர் வந்து 5 வருஷம் இருக்கார், ஒரு ஃபண்ட் மேனேஜர். அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, அவர் இண்டஸ்ட்ரியில் 25 வருஷமா இருக்காரு, அதுக்கு முன்னாடி அவர் இருந்த ஃபண்ட்ஸும் நல்லா பண்ணியிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறாரு. அவர் அடுத்த மாசமே அந்த ஏஎம்சி விட்டுட்டு இன்னொரு ஏஎம்சிக்கு போக முடியாதுங்கிறது எந்த நிச்சயமும் கிடையாது. ஒரு தனிநபர் எந்த டிசிஷனையும் எப்போ வேணாலும் எடுக்கலாம். ஸோ ஃபண்ட் மேனேஜரை மட்டும் நம்பி போடுறதை விட அந்த ஏஎம்சிஸோட சிஸ்டம்ஸ், ப்ராசஸஸ் பார்க்கறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி சில பர்டிகுலர் ஏஎம்சிஸ் இருக்கு. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபில்டர். அதுக்கப்புறம் தான் ஹியூமன். ஸோ இந்த ஃபண்ட் மேனேஜர் ரிஸ்க் இருக்கிறதுனாலையும் சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா, இப்போ இல்லாட்டி கூட ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்ட் மேனேஜர் சேஞ்ச் எல்லாம் ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸை பயங்கரமாக மாற்றிருக்கு. இந்த ரிஸ்க்கும் வேணான்னு தான் இப்போ நிறையா ஸ்கீம்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, டூவல் ஃபண்ட் மேனேஜர் கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஒரே ஸ்கீமை 2 ஃபண்ட் மேனேஜர் மேனேஜ் பண்ணுவார். ஸோ ஒருத்தர் போனால் கூட இன்னொருத்தர் இருப்பார் அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்ட். ஏன்னா என்ன இருந்தாலும் நிறைய பேர் பேர் பார்க்குறாங்க. ஸோ அந்த 2 பேர்ல ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பேக்கப்புக்கு இருக்கார்ல, அந்த கண்டினியூட்டி இருக்குங்கிற அப்படின்னு நம்பிக்கை வருது. ஸோ அதனால இப்போ நிறைய ஏஎம்சிஸே அவங்க ஃபண்ட் மேனேஜர்ஸை பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதை இதுக்காக பயப்படுறாங்க. நம்ம பயங்கரமாக ப்ரொஜெக்ட் பண்ணி ஒருத்தர் உள்ள வந்து நாளைக்கு அவர் போயிட்டாருன்னா பெர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கும், இன்வெஸ்டர்ஸ் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு கன்சர்ன் இருக்கிறனால ஃபண்ட் ஹவுஸோட ஃபிலாசபி, ப்ராசஸ், சிஸ்டம்ஸ் அது முக்கியம். அதுக்கப்புறம் எஸ், ஃபண்ட் மேனேஜர் டெஃபினெட்லி ஒரு நல்ல ரோல் ப்ளே பண்றாரு. அதே மாதிரி ஒரு ஃபண்ட் மேனேஜர் விட்டுட்டாருங்கிறதுக்காக கரெக்டான ப்ராசஸஸ் ஃபாலோ பண்ணுற ஒரு இடத்துல ஃபண்ட் மேனேஜரோட மாற்றம் பெரிய ஒரு இம்பாக்ட் எல்லாம் கிரியேட் பண்ணிடாது. ஸோ இது உலகத்தையும் பார்த்து தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஒரு இன்வெஸ்டர் வந்து ஒரு 3 இயர்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவருக்கு வந்து 15 to 16% returns அப்படின்றது கிடச்சிருது. இந்த டயத்தில் வந்து அவருடைய போர்ட்ஃபோலியோவை அவர் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தேவை அப்படின்றது இருக்கா? நான் ஒரு ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அந்த ஸ்கீம்ஸ் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, ஸோ நான் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண வேணாம் அப்படின்றது ஒரு முடிவாக இருக்குமா சார்?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும். அதாவது கன்சிஸ்டண்ட்டாக வாட்ச் பண்ணணும், once in a quarter review பண்ணணும். 2 வருஷம் ஒரு ஃபண்ட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்து, ஹிஸ்டாரிக்கலாக 3-4 வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது, திடீர்னு இறங்குதுன்னா ஒரு மாதம் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு முடிவு பண்ணக்கூடாது. ஒரு 6 மாதம், ஒரு 8-9 மாதம் கொடுத்து பார்த்துட்டு அது மீனிங்ஃபுல்லாக ஏதாவது பண்ணியிருக்காங்களா அவங்க அண்டர் பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்குன்னு பார்த்துட்டு பண்ணலன்னா மூவ் பண்ணணும். இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்கிறேன். Last 10 year SIP small cap ஃபண்டோட SIP, ஏன்னா ஸ்மால் கேப் தான் அது ஜாஸ்தி ரிட்டர்ன் கொடுக்குறது. லாஸ்ட் 10 இயர் ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸோட எஸ்ஐபி ரிட்டர்ன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 வருஷத்துக்கு, சாரி 10 வருஷத்துக்கு 12 × 10, அதாவது 120 மாதம், மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா 12 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு. டாப் மோஸ்ட் ஃபண்ட் வந்து 25% ஆனுவலைஸ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அந்த 25%ங்கிறது கிட்டத்தட்ட 12 லட்சம் 56 லட்சம் இருக்கு. கடைசி பர்ஃபார்மர், அதே கேட்டகரியில் கடைசி பர்ஃபார்மர் 25% கொடுத்த இடத்துல வெறும் 15% தான். அந்த 56 லட்சத்துக்கு பதிலாக கிட்டத்தட்ட எக்ஸாக்ட்லி பாதி, வெறும் 28 லட்சம் தான் ஆயிருக்கு. அதே 12 லட்சம் ரூபாய். ஆனால் ரிட்டர்ன் 15%. ஒரு இன்வெஸ்டர் என்ன நினைப்பாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்டேன் 15% பரவாயில்லையா, எப்படியோட டபுள் ஆச்சு அப்படின்னு. ஆனால் கிடைச்சிருக்க வேண்டியது டாப் ஃபண்டே 25% வச்சுப்போம், மற்றதெல்லாம் கூட 20லேருந்து 25%. 5%ங்கிறது ஒரு எஸ்ஐபி நீங்கள் 10 வருஷத்துக்கு பண்ணும்போது 5%ங்கிறது கிட்டத்தட்ட உங்கள் டிஃப்ரென்ஸ் வந்து 16 லட்சம். அதாவது 25% கிடைச்சா 56 லட்சம்னா 20%னா அப்படியே 16, கிட்டத்தட்ட 40 லட்சம் தான். 5%ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ பண்ணிட்டு 10 வருஷம் அப்படியே வச்சுட்டாரு, 15% ஹாப்பியாக இருக்காரு. கரெக்டான மூவ்மெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, பண்ண வேண்டிய நேரத்தில் பண்ணியிருந்தாருன்னா 28 கிடைக்க வேண்டிய இடத்துல 50, 56 லட்சம் கிடைச்சிருக்கும்.
எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க வந்து இதை செக் பண்ணணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்?
ரிவ்யூங்கிறது ஒன்ஸ் இன் குவார்டர் பண்ணணும். எல்லா ரிவ்யூக்கும் ஆக்ஷன் பண்ணக்கூடாது. இந்த ரிவ்யூ பண்ண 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 நம்ம டாப் ஃபண்டில் ஆவரேஜ், அபவ் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஃபண்டெல்லாம் டாப் குவார்டைல் கொடுக்குற ஃபண்டில் இருக்கும். அது எப்போவாவது ஒரு வாட்டி இறங்கலாம், 3 மாதம் சோட போகலாம், 6 மாதம் சோட போகலாம். அப்போ நீங்கள் செக் பண்ண ஆரம்பிச்சிடணும், எதனால இது மோசமாக இருக்குது, இதுக்கு ஒரு வேலிடான ரீசன் இருக்கா, இதுக்கு நம்ம டாலரேட் பண்ணுற அளவுக்கு ஒரு ரீசன் இருக்கா, இது ரெக்கவர் ஆகிறதுக்கான ரீசன் இருக்கா, ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்கணும் என்ன ரீசன்னாலும் இவங்க பண்ணல. ஸோ இப்போ வந்து நாங்கள் சில ஃபண்ட்ஸில் என்னன்னா வாட்ச் பண்ணுவோம், அது ரெக்கவரிக்கான வாய்ப்பு ரொம்ப இல்லைன்னு சொன்னோடனே அவங்கள மாற்றிடுவோம். அது வந்து ஒரு அந்த அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் வந்ததுன்னா, பர்டிகுலர்லி ஒரு லாங் டேர்ம் பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் எந்த ஃபண்டுமே கன்சிஸ்டண்ட்டாக டாப்பரில் இருக்காது. சில ஃபண்ட்ஸ், எல்லா ஃபண்டுமே பிலோ ஆவரேஜும் சில நேரங்களில் வரும்.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு நாலேஜ் பேஸ்டு இன்வெஸ்டர் எப்படியெல்லாம் ட்ராக் பண்ணலாம். உதாரணத்துக்கு வந்து AMC வந்து எப்படி அவங்களுடைய ஷிஃப்ட் பண்ணுறாங்க, அதாவது அவங்களுடைய ஃபண்டுடைய ட்ராக் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே செக் பண்ண முடியும். மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸை செக் பண்ண முடியும். ஒரு சராசரி நார்மல் இன்வெஸ்டர், அவர் இன்னொரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அவர் வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவரால் அனாலிசிஸ் பண்ண முடியுமா? அதுக்கு தகுந்த மாதிரி அவரால் வந்து அவருடைய போர்ட்ஃபோலியோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா?
அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா இதில் எல்லா விஷயமும் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கலாம். அந்த ஃபண்ட்ஸோட போர்ட்ஃபோலியோ இருக்கலாம். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாதமும் என்ன போர்ட்ஃபோலியோ இருக்குங்கிறது பார்க்க முடியும். இப்போ ஒரு சாதாரண இன்வெஸ்டர் அதை அனலைஸ் பண்ணணும்னா அதில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாக்கோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும். அந்த ஸ்டாக்கை எந்த ப்ரைஸில் அந்த ஃபண்ட் மேனேஜர் வாங்கினாரு, எதில் விற்றாரு, விற்க போறாரா, அந்த ஸ்டாக்கோட ஃபியூச்சர் என்ன, அந்த இண்டஸ்ட்ரியோட ஃபியூச்சர் என்ன, அந்த பர்டிகுலர் ஸ்டாக் வந்து அந்த இண்டஸ்ட்ரியில் காம்படிட்டிவாக இருக்கா, இவ்வளோ விஷயமும் அனலைஸ் பண்ணணும். அது ஒரு சின்ன இன்வெஸ்டரால முடியாது. அவங்களால ஆன்லைனில் பார்த்து லாஸ்ட் 10 இயரில் இல்லைனா 5 இயரில் டாப் 5% இல்லைனா டாப் 20%ல இந்த ஃபண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது வந்து நாளைக்கு இரலவெண்ட்டாக போகலாம். இன்னை நேற்று வரையிலும் டாப்பில் இருந்து நாளைக்கு இரலவெண்ட்டாக போகலாம். இவங்களுக்கு இந்த டேட்டா தான் கிடைக்கும், போர்ட்ஃபோலியோ டேட்டாவும் கிடைக்கும். அதை அனலைஸ் பண்ணுறதுக்கான அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸும், ஐ மீன் அனலிட்டிக்கல் ஸ்கில் செட்ஸும் அதுக்கான பேண்ட்வித்தும் ஒரு சின்ன இன்வெஸ்டருக்கு பொதுவாக இருக்காது.
சார், இப்போ பொதுவாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை பேசும்போது எப்படி வந்து இண்டிவிஜுவல் டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி வந்து இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசும்போது அவங்க ஒரு சில ஃபண்டை சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னொரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் வாங்கும்போது அவர் வந்து வேறு ஃபண்டெல்லாம் சஜஸ்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு சாதாரண இன்வெஸ்ட்டாக நம்ம ஒரு ஃபஸ்ட் ஒப்பீனியன் எடுத்துகிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிடுறோம். அதுக்கடுத்து ஐயோ இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, இதுக்கு இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது ஒரு இன்வெஸ்டர்?
ஒரு இன்வெஸ்டரை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு ஒரு கரெக்டான டிஸ்ட்ரிபியூட்டரை தேர்ந்தெடுக்கிறதே அது ஒரு பெரிய சவால். ஸோ இதில் வந்து நிறைய சைக்காலஜிக்கல் உளவியலெல்லாம் அவங்கள அப்ரோச் பண்ணி இவங்க நமக்கு சாதகமாக தான் இவங்க உண்மையிலே அட்வைஸ் பண்ணுறாங்களா, அதெல்லாம் இவங்களுக்கு வேற நோக்கம் இருக்காங்கிறது அவங்க தான் ஜட்ஜ் பண்ணும். அது ரொம்ப, அது நீங்கள் போய் அவங்க வெளியில் வியூ எடுத்துக்கலாம் வேண்டாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
இது இப்போ நான் கேட்குறது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் இந்த எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் வந்து do it your self மெத்தடில் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுமே வந்து இந்த மாதிரியான சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம் கரெக்ட் கரெக்ட்
மேபி அவங்களுடைய ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாரு, இந்த ஃபண்டை போடாத, இந்த ஸ்கீமில் போட்டிருந்தீங்கன்னா இன்னும் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு இருப்பார். ஸோ இப்போ அவருக்கு வந்து நம்ம தப்பான ஒரு ஃபண்டில் போட்டோமோ அப்படின்ற ஒரு குழப்பம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெகுலர்லையும் சேலஞ்ச் இருக்குது, டேரெக்டாக பண்ணும்போதும் சேலஞ்ச் இருக்குது.
கரெக்ட் இருக்கு. இப்போது ரெகுலர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்ரோச் வித்தியாசமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அவரோட இன்கம்மை ஃபோக்கஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவங்களுக்கு ஜாஸ்தி இன்கம் கிடைக்கிற ஃபண்ட்ஸில் தான் போகும். அது டெஃபினெட்லி இன்வெஸ்டருக்கு சாதகமாக இருக்காது. இன்னொரு set of investors, I mean distributors இருப்பாங்க.
ஒருவேளை பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனாலையோ பெரிய இன்டெப்த் அனாலிசிஸ் பண்ணாதனாலையோ ஒரு சிறு முதலீட்டாளர் ஒரு ஆன்லைனில் பார்த்து எப்படி டிசைட் பண்ணுறாரோ அந்த மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் டிசைட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்தந்த வருஷத்தில் டாப் பர்ஃபார்ம், அதில் போன வருஷத்தில் டாப் பர்ஃபார்மர் எது அப்படிங்கிறத பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவார். அது அடுத்த வருஷத்தில் பெர்ஃபார்ம் பண்ணாமல் போகலாம். ஸோ அவங்களோட அந்த பாஸ்ட் அனாலிசிஸ் ஃபியூச்சருக்கு உதவாமல் போகலாம். ஸோ இப்படி பண்ணுற டிஸ்ட்ரிபியூட்டரும் இருக்காங்க. பட் ஒரு கரெக்டான டிஸ்ட்ரிபியூட்டர் எப்படி இருக்கணும்னா லாங் டேர்ம் பேசிஸில் அனலைஸ் பண்ணி என்எஃப்ஓஸ் மாதிரி பர்டிகுலர்லி பிரபலமாக இருக்கிற கேட்டகரியில் என்எஃப்ஓஸ் வந்து அதை அவாய்ட் பண்ணி லாங் டேர்ம் ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற நல்ல ஃபிலாசபி நல்ல சிஸ்டம்ஸ் இருக்கிற ஃபண்ட் ஹவுஸை, அது டாப் பர்ஃபார்மராக இல்லாட்டி கூட டாப் குவார்டைல் பர்ஃபார்மராக இருக்கிற ஃபண்ட் ஹவுசஸ் அனலைஸ் பண்ணி ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுற பட்சத்தில் இவங்க எப்படியும் சில போர்ட்ஃபோலியோஸ் வந்து ஃப்ளூக்கில் சில வருஷம் நல்லா பண்ணிடும். அதாவது ஒரு 2-3 ஸ்டாக் ஃபண்ட், அவங்க ஒரு 5 ஃபண்ட் வச்சிருந்தாங்க, அதில் ஒரு 3 ஃபண்ட் அந்த வருஷம் ஒரு ஃப்ளூக்கில் நல்லா பண்ணிடும். பட் எல்லா வருஷமும் ஃப்ளூக் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ ஒரு கன்சிஸ்டன்ட் பேசிஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னா லாங் டேர்ம் ஸ்டடி பண்ணி இப்போதைக்கு இருக்கிற மொமெண்டமை மட்டும் பிக் பண்ணாமல் மேபி அந்த இப்போதைக்கு இருக்கிற மொமெண்டமுக்கு ஒரு 5-10% இல்லை 20% இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். பட் பெரும்பகுதியான போர்ட்ஃபோலியோ 60-70% போர்ட்ஃபோலியோ லாங் டேர்ம் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கிற கன்சிஸ்டன்ட் ட்ராக் ரெக்கார்ட் இருக்கிற ஃபண்ட்ஸில் தான் do it your self இன்வெஸ்டராக இருந்தாலோ ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலோ அவங்க அப்படி தான் அட்வைஸ் பண்ணணும்.
சார், இப்போ லார்ஜர் AMC இருக்காங்க, ஸ்மாலர் AMC இருக்காங்க. ஸ்மாலர் AMC இப்போ நம்ம பேசின மாதிரி மீரே அப்புறம் வந்து குவான்டெல்லாம் வந்து சில வருடங்களில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றதை பார்க்க முடியுது. இப்போ லார்ஜர் AMCயில் இருக்கக்கூடிய ஃபண்ட் மேனேஜர்ஸ் இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய அனாலிஸ்ட் அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சு தானே. இப்போ அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் அவங்க பணத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது ஒன்று. ஸ்மாலர் AMCயை பொறுத்தவரையில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னா மார்க்கெட்லேயே வந்து லார்ஜர் AMC மேலே ஒரு விதமான கிரிட்டிசிசம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ இதை எப்படி வந்து லார்ஜர் AMC allow பண்ணுறாங்க? ஏன் அவங்களால வந்து ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்க முடியல? நம்பர் ஒன்னா ஏன் அவங்களால இருக்க முடியல?
அதான் நான் முன்னாடியே சொன்னது, நம்பர் 1 இருக்க வேண்டியது நிர்பந்தம் கிடையாது. அதை வச்சு ஒரு ஃபண்ட் ஹவுஸை அனலைஸ் பண்ணி அவங்கள ஒதுக்கக்கூடாது. My point is, அதான் சொல்கிறேன் சார், என்ன சொல்கிறேன்னா சார், இன்வெஸ்டருமே கிளியராக அந்த நீங்கள் ட்ராக் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் டாப்பர் மாறுபடும்.
but இன்வெஸ்டர்ஸ்க்கு அதுதானே சார் தேவை.
பட் நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஃபண்டை மாற்றிட்டே இருக்க முடியாது, மாற்றிட்டு இருக்கவும் கூடாது. ஸோ அது வந்து நமக்கு ஒரு லாங், ஏன்னா ஒரு வருஷம் இந்த ஃபண்டு பண்ணும். இப்போ நீங்கள் எப்படி அதை சூஸ் பண்ணுவாங்க? நீங்கள் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து தானே டாப் பர்ஃபார்மன்ஸ் சொல்லுவீங்க. இந்த லாஸ்ட் 1 இயருக்கு ஒன்று டாப்பில் பண்ணியிருக்கோம். நம்ம அந்த பெர்ஃபார்மன்ஸ் அனாலிசிஸில் எவ்ரி இயர் டாப் பெர்ஃபார்மன்ஸ் ஏஎம்சியோட அனாலிசிஸ் நீங்கள் எடுத்து பார்த்தாலே பெரும்பாலான வருடங்கள்ல முந்தின வருஷத்தோட டாப் பர்ஃபார்மரை பிக் பண்ணியிருந்தா அடுத்த வருஷம் ஏமாற்றமாயிருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா டாப் 25 to 30% அந்த பெர்ஃபார்மன்ஸில் அந்த ரேஞ்சில் வர்ற ஃபண்ட்ஸை பிக் பண்ணால் போதுமானது. அந்த ரேஞ்சில் பெரும்பாலான லார்ஜ் AMCs வந்துடுது. ஸோ லார்ஜ் AMCஸ்க்கு சைஸ் ஒரு சவால், particularly mid and small cap கேட்டகரியில் மட்டும்தான். லார்ஜ் கேப்பில் பிரச்சனை இல்லை. ஃப்ளெக்ஸி கேப்லையுமே 60-70% லார்ஜ் கேப் கம்பெனிஸ் தான், அதுலேயும் பிரச்சனை இல்லை.
அவங்க இதை எப்படி டேக்கிள் ஹேண்டில் பண்ணுறாங்க, பண்ண முடியுதுன்னா, இப்போ நம்பர் ஆஃப் அனலிஸ்ட் ஒரு சின்ன ஏஎம்சியில் 5 பேர், 6 பேர், நல்லா 10 பேர் இருப்பாங்க. இவங்க 20 பேர், 25, 30 பேர் வச்சிருப்பாங்க. ஸோ டீப்பர் டீப்பர் டீப்பராக போகும் அனாலிசிஸ் ஒரு பெரிய ஏஎம்சியை கம்பேர், சின்ன ஏஎம்சியை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி இன்டெப்த் அனாலிசிஸ், ஒவ்வொரு மைக்ரோ இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு அனாலிசிஸ் அப்படின்னு போகும்போது ரொம்ப டீப்பாக போய் அனலைஸ் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டிஸ் ஒரு சின்ன ஏஎம்சியோட இவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கு. அதை வச்சு இவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு லிக்விடிட்டி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. லிக்விடிட்டி வந்ததுன்னா பர்டிகுலர்லி டெட் ஃபண்ட் கேட்டகரியிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம டெட் ஃபண்டை பற்றியும் பேசுவோம். டெட் ஃபண்ட் கேட்டகரியில் வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனி வந்து 5000 கோடி மொபிலைஸ் பண்ணும். டெட்டில் என்சிடிஸில் மொபிலைஸ் பண்ண, டிபென்ச்சர்ஸில் மொபிலைஸ் பண்ணணும்னா ஒரு பெரிய ஏஎம்சினா ஈஸியாக போய் ஒரு சிங்கிள் இதில் வாங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த எட்ஜ் இருக்கும். ஸோ பெரிய ஏஎம்சிஸ்க்கு இந்த மாதிரி எட்ஜும் இருக்குது. அந்த சவாலாக அவங்க இந்த மாதிரி இவ்வளோ வருஷமா இருந்தது, ஏன்னா பெரிய ஏஎம்சினால ஆப்வியஸ்லி ரொம்ப வருஷமா இருந்திருப்பாங்க. அந்த ட்ராக் ரெக்கார்ட். ஸோ அந்த சிஸ்டம்ல பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஒரு 25-30% அது பழைய ஆளுங்க இருப்பாங்க. அந்த லெகசியை கேரி பண்றதுக்கும் அந்த லெகசி ஆஃப் ரிசர்ச்சை கேரி பண்றதுக்கும் அவங்க ப்ளஸ் லார்ஜ் அனலிஸ்ட் டீம் எல்லாம் சேர்த்து they are able to manage to be in the top 25-30% of performance. அது இருந்தாலே ஒரு இன்வெஸ்டருக்கு போதுமான. இன்வெஸ்டர் தயவு செய்து என்னோட ஃபண்ட் நம்பர் 1 ஃபண்டா இருக்கணும்னு நினைக்காதீங்க. அது சாத்தியமே கிடையாது, நிரந்தரமா சாத்தியம் கிடையாது. ஏதாவது ஒரு வருஷத்துல வந்துட்டு போயிடும். அதனால அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் சின்ன இன்வெஸ்டர் வைக்கக்கூடாது.
இப்போ ஏஎம்சியில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்கோம் சார். I think viewers உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.